தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா பசுவந்தனை அருகே உள்ள கீழமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த பாலசுப்பிரமணியன் என்பவரை போதை வஸ்துக்கள் விற்கச் சொல்லி காவல்துறையினர் கட்டாயப்படுத்துவதாக கூறி கீழமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த பொதுமக்கள் மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் தலைவர் இசக்கி ராஜா தேவர் மற்றும் நிர்வாகிகள் சார்பில் தூத்துக்குடி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களிடம் மனு அளிக்கப்பட்டது. தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள பசுவந்தனை காவல் நிலையத்தில் பணிபுரியும் காவல் உதவி ஆய்வாளர் ரவீந்திரன், காவலர்கள் விஜய்வேல், செம்புலிங்கம், கனகராஜ், ஆனந்த் ஆகியோர் அந்த பகுதியில் உள்ள கடைக்காரர்களிடம் லஞ்சம் வாங்கிக் கொண்டு போதை வஸ்துக்கள் விற்கச் சொல்லி கட்டாயப்படுத்துவதாகவும், மைனாரிட்டியாக வாழும் தேவர் சமுதாய மக்களை ஊரில் வாழ விடாமல் ஜாதி ரீதியிலாக துன்புறுத்தியும் லஞ்சம் கொடுக்காத கடைக்காரர்களின் வீடுகளுக்குள் புகுந்து சோதனை என்ற பெயரில் வீட்டில் உள்ள பெண்களை அவதூறாக பேசுவதாக கூறி பாதிக்கப்பட்ட பொதுமக்கள் சார்பில் தூத்துக்குடி மாவட்ட கண்காணிப்பாளர் அவர்களிடம் புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். pasuvanthanai உதவி ஆய்வாளர் ரவீந்திரனை கண்டிக்கின்றோம். துணை போகாதே, துணை போகாதே. ஒரு பொருள் விற்பனைக்கு துணை போகாதே, துணை போகாதே. நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. ரவீந்திரன் மீது நடவடிக்கை எடு. அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம். அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம். பசுவந்தனை காவலர்கள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு. தமிழக அரசு, தமிழக அரசு. லஞ்சம் வாங்கும் காவலர்கள் மீது நடவடிக்கை எடு, நடவடிக்கை எடு.
தூத்துக்குடி மாவட்டம் பசுவந்தனை அருகே உள்ள கீழமங்கலம் என்ற கிராமத்துல பாலசுப்ரமணியன் இவர் வந்து ஏற்கனவே வந்து ஒரு மளிகை கடை மாதிரி சின்ன கடை வச்சு குழப்பம் எடுத்து வராரு. அந்த பகுதியில் உள்ள விவசாயிகள் எல்லாருமே இந்த கான்ஸ் பயன்படுத்துவாங்க, அதிகமா முறையில பயன்படுத்துறாங்கன்னு சொல்லி இவர் வித்திருக்காரு. அதாவது கான்ஸ் வந்து வித்திருக்காரு. அதன் அடிப்படையில் இவர் மீது வழக்கு வந்து பதிவு பண்ணி கடையை சீல் வச்சிருக்காங்க. அப்ப அதுல அந்த சைடு ஒரு 6-7 கடைகள்ல இது வந்து காவல்துறை வந்து பசுவந்தனை காவலர்கள் வந்து லட்சம் வாங்கிட்டு எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துருக்காங்க. பணம் கொடுத்தா நடத்திக்கிட்டு இருக்காங்க. தொடர்ந்து வீட்டுக்கு இந்த மாதிரி போலீஸ் அப்படிலாம் வரவும் சொல்லிருக்காரு. சரி, நம்ம வந்து குடும்பம் நல்ல குடும்பம், இந்த மணிக்கு வந்து வீட்டுல லேடிஸ் எல்லாம் இருக்கு, அதனால இனிமேல் இது நம்ம விற்க கூடாது அப்படின்னு சொல்லி இவர் கடையே திறக்கல. இவர் கடை திறக்க வந்து திறக்காதவரை மெனக்கெட்டு அந்த ரவீந்திரன் அந்த சப் இன்ஸ்பெக்டர் வந்து காவலர்களை அனுப்பி, நீ வந்து விற்கதான் செய்யணும், நீ விற்காட்டாலும் எங்களுக்கு மாசம் மாசம் மாமூல் தரணும், மாசம் 3000 இவர் மாமூல் கொடுத்துருக்காரு, நீங்க விற்காட்டாலும் நான் உன்னை விட மாட்டேன்.
நீ விற்காட்டாலும் நான் உன்னை விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி போதை பொருளை விற்க சொல்றாரு. அதாவது இவர் திருந்துறாரு, அதாவது நான் இனிமேல் விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி திருந்துறாரு. அவரு நீ வந்து திருந்த கூடாது, நீ எனக்கு மாசம் மாசம் மாமூல் தான் அப்படின்னு சொல்லி, நீ ஏன்னா உன்ட்ட வந்து மாமூல் நின்றுட்டு உன்னைய பார்த்து எல்லா கடைக்காரனும் வந்து வந்து தர மாட்டாங்க.
மக்களை திருப்பி இது.
அதனால இவர் மேல பொய் வழக்கு போடுறதுக்காண்டி பூட்டி கிடக்க கடைக்கு முன்னாடி ஒரு குப்பையில வந்து ஒரு 4 ஹான்ஸ போட்டுட்டு, அப்ப இது யாருக்கு உள்ளது? தெருவுல எவ்வளவு ஒருத்தன் ஒரு ஹான்ஸ் வச்சிருந்தோம்னா மெனக்கிட்டு வீட்டுக்கு வந்து போலீஸ் அனுப்பியிருக்காங்க, வீடையும் அடிச்சு உடைச்சிருக்காரு. இன்னொன்னு என்னன்னா, அந்த மக்கள் வந்து பொதுமக்கள் வந்து வீடியோ எடுத்திருக்காங்க. வீட்டுல உள்ள லேடிஸ் வீடியோ இருக்கும் பொழுது ஆனந்துங்கிற ஒரு காவலர் என்ன பண்ணிருக்காரு, என்ன பொண்ணு கொடுக்க போறியா, நீ வீடியோ எடுக்க, எனக்கு வந்து பொண்ணு தர போறீங்களான்னு சொல்லி அவதூறான வார்த்தைகளை பதிவு பண்ணிருக்காரு. இன்னொன்னு சொல்லியிருக்காங்க, அந்த சப் இன்ஸ்பெக்டர்ல 50 வீடு இருந்துகிட்டு நீ 50 வீட்டுக்கு இந்த 50 வீட்டுக்காரன் அந்த ஆட்டம் போடுறதுனால அப்படி இப்படின்னு சொல்லி தரகுறவா பேசினதா மக்கள் வந்து சொல்லுதாங்க. அவதூறு வார்த்தைகளை கடுமையான முறையில பசுவந்தன காவலர்கள் வந்து ஒரு 5-6 பேர் எல்லாத்தையும் சொல்லணும். இந்த டிஸ்ட்ரிக்ட்ல வந்து நிறைய அதிகாரிகள் நல்லவங்க இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு சில அதிகாரிகளாலதான் காவல்துறை மீது எங்களுக்கு வந்து கோபம் வருது. காவல்துறை மீது கோபம் வந்துச்சுன்னா அது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தான் போய் போய் நிக்கும். இன்னைக்கு நான் வந்து இந்த டிஸ்ட்ரிக்ட் யார் எஸ்பி வந்து மிகவும் நல்ல மனிதரா இருக்காருங்கிற காரணத்துக்காண்டி தான் அவர்கிட்ட மனு கொடுக்க வந்திருக்கிறோம் இன்னைக்கு. அதாவது எப்படின்னா ஜனநாயக முறையில நாங்க போராடுறதுக்காண்டி நீங்க வந்திருக்கிறோம். இவர்கள் மீது கடும் நடவடிக்கை எடுப்பாங்க அப்படின்னு நாங்க நம்புதோம். மைனாரிட்டியா இருக்க மக்களை மிரட்டணும், ஒரு இடத்துல வந்து மிரட்டணும் காவல்துறை வந்து நினைச்சதுன்னா ரொம்ப இது வந்து மிகப்பெரிய இல்லீகல். இன்னொன்னு என்னன்னா, இவங்க வந்து 5000 ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு இப்ப விட்டுருக்காங்க. இவரை கைது பண்ணி 5000 ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு விட்டுருக்காரு. அதை முத கொண்டு என்னன்னா பிரச்சனை கிடையாது, நான் ஜெயிலுக்கு கூட தயாரா இருக்கிறேன். ஆனா இந்த மாதிரி காவலர்கள் இருக்கக்கூடாது. நான் திருந்த நினைச்சு என்னை திருந்த கூடாது அப்படின்னு நினைக்காங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு கண்டனத்துக்குரியது. அதனால மாண்புமிகு ஐயா எஸ்பி வந்து இவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பார்கள் என்ற நம்பிக்கையில PMT மக்கள் பாதுகாப்பு இயக்கத்தின் சார்பாகவும் ஊர் மக்கள் சார்பாகவும் மனு அளிக்க வந்திருக்கிறோம்.